பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். தற்போதுள்ள நிலவரப்படி அன்றாடம் ஆறு மணி நேரம் நடைபெற்று வரும் இந்திய பங்குச்சந்தை தினவணிகத்தில் ஒவ்வொரு ட்ரேடரும் விதவிதமான கான்செப்டுகளோடு வந்து இன்றாடைய ட்ரேடிங் செய்து லாபம் ஈட்டுவதற்கு பெருமுயற்சி செய்து வருகிறார்கள். அதில் சிலரின் முயற்சி வெற்றியிலும் பலரின் முயற்சி படுதோல்வியிலும் முடிவதுதான் தினவணிக வாடிக்கை. வெற்றி பெறும் அந்த ஒரு சிலரிலும் ஒரு சிலர்தான் சந்தையின் போக்கையும் அதில் பங்குகளின் இயக்கத்தையும் மிக மிக சரியாக புரிந்து கொண்டு தொடர் ஆதாயம் அடைந்து வரும் இனிமையான இன்ட்ராடே ட்ரேடர்களாக இருப்பார்கள். மீதமிருக்கும் ட்ரேடர்கள் தமக்கு தெரிந்த, கற்றுக்கொண்ட அல்லது அந்த நேரத்தில் தோன்றுகிற உள்ளுணர்வின் அடிப்படையில் என்ட்ரி கொடுத்து எசகு பிசகாக மாட்டிக்கொள்பவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த நிலை பங்குச்சந்தையில் தினவணிகம் உள்ளவரை மாறப்போவதே இல்லை. ஏனென்றால் தினவணிகத்தை பொறுத்தவரை பெரும்பான்மையானவர்களால் தொடர்ந்து அதிகபட்சமான சரியான முடிவுகள் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவுதான். அது ஏன் என்பதை பற்றிய புரிதல்களை நான் பல பதிவுகளில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். தினவணிகத்தை பொறுத்தவரை நீங்கள் மணிமணியாக எத்தனை விதமான கான்செப்டுகளை கொண்டு வந்து அப்ளை பண்ணாலும் அதையெல்லாம் சந்தையானது அப்பப்போ அடித்து துவம்சம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இங்கே தொடர் லாபங்களோடு வெற்றியடைய ஃபிக்ஸட் ஃபார்முலா என்பது கிடையவே கிடையாது என்பதை என்னால் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். அதே சமயம் அன்றன்றைய மார்க்கெட் நிலவரத்தை அனுசரித்து எக்காலத்திலும் மாறவே மாறாத நிரந்தரமான ஒரு கான்செப்டை பின்பற்றி சந்தையில் ஒவ்வொரு பங்கிலும் விதவிதமாய் ஆதிக்கம் செலுத்தும் பண ஆளுமைகளின் போக்கை புரிந்து கொண்டு என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப்பை தீர்மானிக்க முடியுமா என்று என்னை கேட்டால் நிச்சயமாக முடியும் என்பதுதான் ஆணித்தரமான எனது அனுபவ கருத்து. நம்மை போன்ற சில்லறை தினவணிகர்களிடம் வேண்டுமானால் ஆயிரக்கணக்கான கான்செப்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு பங்கையும் மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ நகர்த்தும் வல்லமை நிறைந்த, சந்தையில் உள்ளே நுழைந்து வெளியேறினாலே லாபம் மட்டும்தான் என்ற குறிக்கோளோடு வரும் பணம் படைத்தவர்களின் நிரந்தரமான கான்செப்ட் என்பது பர்ச்சேசிங் அண்ட் ப்ராஃபிட் புக்கிங் மட்டுமே. மார்க்கெட் ஏறுமுகத்தில் இருந்தாலும் இறங்கு முகத்தில் இருந்தாலும் அவர்கள் அன்றாடம் கடைபிடிக்கும் ஒரே ஒரு கொள்கை இது மட்டுமே. இப்படிப்பட்ட கொள்கை வீரர்களை பர்ச்சேஸின் போதோ அல்லது ப்ராஃபிட் புக்கிங்கின் போதோ அனுசரித்து சென்று ஆதாயம் தேட முனைவதற்கு பெயர்தான் இனிமையான இன்ட்ராடே. இந்த மாபெரும் பங்குச் சந்தையில் பல லட்சம் கோடிகள் புழங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த அத்தனை பணமும் பர்ச்சேஸ் அண்ட் ப்ராஃபிட் புக்கிங் என்ற மிக மிக எளிய கோட்பாட்டின் அடிப்படையில்தான் காலம் காலமாக எளியவர்களிடமிருந்து குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் கைமாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த கோட்பாட்டை மாற்றியமைக்கும் சக்தி பாயிண்ட் ஜீரோ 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 ஒரு சதவீதம் அளவுக்கு கூட நமக்கு கிடையவே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு பங்கிலும் பை ஆர்டர் செல் ஆர்டர் போட்டு வைத்துக்கொண்டு அதீதமான ஆர்வக் கோளாறோடு தினவணிகம் செய்து கொண்டிருக்கும் ரீட்டைல் ட்ரேடர்களை வேட்டையாடி கொண்டிருக்கும் பணமுதலைகளின் வாயில் அகப்படாமல் முதுகில் சமயம் பார்த்து ஏறி சிறிது தூரம் த்ரில்லிங்கான சவாரி செய்து லாபம் என்ற குதூகலத்துடன் கீழிறங்கும் பொன்னான சந்தர்ப்பங்கள் நூறு சதவீதம் ஒவ்வொரு ட்ரேடருக்கும் தினந்தோறும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக பங்குச்சந்தையின் அடிப்படை தத்துவத்தை மிக நன்றாக புரிந்து கொண்டு ஆபரேட்டர்களின் உடல் மொழியை நன்கு உள்வாங்கிக் கொண்டு பேரம் பேசி வாங்கி விற்பதிலும் நல்ல எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்று வாங்குவதிலும் கைதேர்ந்தவர்கள் மட்டுமே சந்தைக்கு போகலாம் கைவீசு என்று மிகவும் கூலாக எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இனிமையான தினவணிகம் செய்ய முடியும். இதெல்லாம் இந்த பங்குச்சந்தையில் எந்த அளவு சாத்தியம் என்பதை உணர்ந்து தினவணிகம் செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு குருகுல மாணவரையும் இந்த தருணத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.